தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய குழந்தைகள் நல அரசு மருத்துவமனைன்னு சொன்னா அது நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க இருக்கு. தமிழ்நாட்டுல எங்கன்னு தெரியுமா? நம்ம எக்மோர்ல இருக்கிற குழந்தைகள் நல மருத்துவமனை தான் அந்த மருத்துவமனை. வாங்க அந்த மருத்துவமனை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல பார்ப்போம். சென்னையில இருக்கிற egmore ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடக்கிற தூரத்துல தான் நம்ம குழந்தைகள் நல மருத்துவமனை இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த குழந்தைகள் நல அரசு மருத்துவமனை தான் இந்தியாவிலே இருக்கிற மிகப்பெரிய குழந்தைகள் நல மருத்துவமனை. இந்த குழந்தைகள் நல மருத்துவமனையில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதிகள் இருக்கு. இங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தினமும் புறநோயாளிகளாக சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தினமும் நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உள்நோயாளிகளாக சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த குழந்தைகள் நல மருத்துவமனையில அனைத்து நோய்களுக்கும் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. உணவு குழாயில் ஏற்படும் கோளாறுகள், நுரையீரலில் ஏற்படும் கோளாறுகள், இரைப்பை மற்றும் குடல் பகுதிகளில் ஏற்படும் கோளாறுகள், உதட்டு பிளவு, அன்னப்பிளவு, தலையில் நீர் கோர்த்தல், ஒட்டி பிறந்த குழந்தைகளின் உறுப்புகளை பிரித்தல் என பல்வேறு சிறப்பு பிரிவுகளுக்கு இந்த குழந்தைகள் நல மருத்துவமனையில சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போக சிறுநீரக பிரிவு, இருதய அறுவை சிகிச்சை பிரிவு, புற்றுநோய்க்குன்னு தனி சிகிச்சை பிரிவுனே இருக்கு. பிறப்புறுப்பில் ஏற்படும் கோளாறு, ஊட்டச்சத்து குறைபாடு, தீவிர மருத்துவ சிகிச்சை பிரிவு என பல்வேறு சிகிச்சைகளுக்கு இங்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த குழந்தைங்க ஆஸ்பத்திரியில தடுப்பூசியினை தனி பிரிவு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். நம்ம குழந்தைங்க அரசு மருத்துவமனையில சமீபத்தில் தான் குழந்தைகளுக்கான பிரத்யேக ரத்தம் மற்றும் எலும்பு மச்சை மாற்று சிகிச்சை மையத்தை தொடங்கினாங்க. அவ்வளவு பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது நம்ம குழந்தைகள் நல அரசு மருத்துவமனை. இப்போ என்னென்ன சிறப்பு சிகிச்சைகள் அளிக்கிறாங்கன்னு பார்த்துட்டோம். இப்போ அங்க இருக்கிற ஒவ்வொரு தளத்தை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். இந்த குழந்தைகள் நல மருத்துவமனையில் அஞ்சு உயர் அடுக்குமாடி கொண்ட கட்டடங்கள் இருக்கு. A block, B block, C block, D block, E பிளாக்னு. வாங்க ஒவ்வொரு தளத்தை பத்தியும் நம்ம தனித்தனியா பார்க்கலாம். ஏ பிளாக்ல அவசர சிகிச்சை பிரிவு, ரத்த வங்கி, பச்சிளம் குழந்தைகள் மருத்துவம் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு, பச்சிளம் குழந்தைகள் அறுவை சிகிச்சை பிரிவு என பல்வேறு பிரிவுகள் மற்றும் பல்வேறு பிரிவுகள் இந்த ஏ பிளாக்ல இருக்கு. சி பிளாக் தான் இங்க இருக்கிற தளங்கள்லயே மிகப்பெரிய தளம். ஒன்பது மாடிகள் கொண்ட இந்த தளத்துல தான் சிடி ஸ்கேன், நரம்பியல் பிரிவு, அறுவை சிகிச்சை பிரிவு, காது மூக்கு தொண்டை பிரிவு, இன்னும் இன்னும் பல்வேறு சிறப்பு சிகிச்சை பிரிவுகள் ஃபுல்லா இந்த ஒன்பது தளங்கள்லாம் இருக்கு. அடுத்து டி பிளாக். இந்த டி பிளாக்ல தான் தரைத்தளத்துல எலும்பு மற்றும் இதயம் சம்பந்தப்பட்ட புறநோயாளிகள் பிரிவும், இந்த டி பிளாக்லயே முதல் தளம் மற்றும் இரண்டாம் தளத்துல எலும்பு மற்றும் இதயம் சம்பந்தப்பட்ட வார்டுகளும் இங்கேயே இருக்குங்க. நம்ம கடைசியா பார்க்க போறது இ பிளாக். எட்டு தளங்கள் கொண்ட இந்த பிளாக்ல மருத்துவ சிகிச்சை பிரிவுகளுக்கு மட்டும் சிறப்பு சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எட்டு தளங்கள் கொண்ட இந்த மாடியில எட்டு தளங்களுமே மருத்துவ சிகிச்சை என தனியா சிகிச்சை அளிச்சுட்டு வராங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த மருத்துவமனை தனியார் மருத்துவமனை இல்லைங்க, நம்ம அரசு மருத்துவமனை தாங்க. குழந்தைகள் அரசு மருத்துவமனையில இருக்கிற இடம் தாங்க இது. ஜிகா பில்டிங் சொல்ற இடம் தாங்க இது. இந்த ஜிகா பில்டிங் ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் ஜப்பான் நாடு மற்றும் அங்கு உள்ள மக்களின் நிதி உதவியுடன் கட்டப்பட்ட பில்டிங் தாங்க இது. இந்த ஜிகா பில்டிங்குள்ள போனதும் ஏதோ எனக்கு தனியார் மருத்துவமனைக்குள்ள நுழைஞ்ச ஃபீலிங் எனக்கு இருந்துச்சு. அந்த அளவுக்கு தனியார் மருத்துவமனைக்கு நிகரா இந்த அரசு மருத்துவமனை செயல்படுது. தனியார் மருத்துவமனையில எப்படி இருக்குமோ ஒவ்வொரு புறநோயாளிகள் பிரிவுக்கும் ஒவ்வொரு தனி அறையில வச்சு மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஜிகா பில்டிங்ல ஒவ்வொரு தனி அறையிலையும் வச்சு சிறப்பு சிகிச்சை பிரிவு அளிக்கப்படுகிறது. இங்க இருக்கிற ஏகப்பட்ட சிறப்பு சிகிச்சை பிரிவுகள் இருக்கு. இந்த மருத்துவமனையில இருக்கிற சுவர்கள்ல குழந்தைகளுக்கு பிடிச்ச ஓவியங்களை வரைஞ்சு வச்சிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அரசு குழந்தைகள் நல மருத்துவமனைக்கு உள்ளேயே அம்மா உணவகம், ஆவில் ஆவின் பாலகம், இந்த ரெண்டுமே இங்க சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் என்னென்ன சிகிச்சை பிரிவுகள் இருக்கு, என்னென்ன புறநோயாளிகள் பிரிவுல சிகிச்சை கொடுப்பாங்க அப்படிங்கிறத பத்தி போட்டோவா பிடிஎஃப் ஃபைலா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை பற்றி ஏதாச்சும் தகவல் தேவை தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ போல் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.